வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. Pollachi Anaimalai மூலிகை சித்தர் பெருமான் அவர்கள் உங்களுக்கு வாரந்தோறும் வாழ்வியல் ரகசியமாக நமக்கு ஆரோக்கிய விதிகளை கற்றுத்தருகிறார். என்னென்ன குறைபாடு இருக்கிறது, அந்த குறைபாடுகளை எளிமையாக எப்படி நீக்கிக் கொள்வது அப்படின்னு. கடந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சி சென்னை தாம்பரம் பச்சைமலையில் நிகழும்போதும் சரி, புத்தாண்டு நிகழ்ச்சியின் போதும் சரி, ஐயாவிடம் ஆசீர்வாதம் வாங்க வந்த ஏகப்பட்ட மக்கள் அவங்களுடைய குறைகள் எவ்வாறு எளிமையாக இந்த மூலிகை வைத்தியத்தின் மூலமும் இன்னும் ஹோமியோபதி மூலமும் எப்படி சரியாக பெரிய பெரிய நோயாக கருதப்பட்டதெல்லாம் எளிமையாக எப்படி நீங்கியது என்பதெல்லாம் சொல்லி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அதான் நான் செஞ்ச புண்ணியம், அவ்வளோதான். உங்களுக்கு அந்த டைனமிக் பர்சனாலிட்டிஸை யாரும் அறிமுகம் பண்ண மாட்டாங்க. அவன் அவன் தன்னை அறிமுகம் பண்ணுறதுலேயே பெருசாக இருப்பானு. நான் அப்படிலாம் கிடையாது. எங்கே ஞானம் இருக்கிறதோ, எங்கே மக்களுக்கு பயன்படும் பொருள் இருக்கிறதோ, எங்கே மக்களுக்கு துன்பத்தை நீக்கும் அம்சங்கள் இருக்கிறதோ அதெல்லாம் பூஸ்ட் பண்ணுறது. நீ தேர்ந்தெடுக்க அரசாங்கத்துக்கு வேலை உன்னை கொடுமைப்படுத்துறது, உன்னை துன்பப்படுத்துறது. உனக்கு பஸ்ஸில் போகணுன்னாலும் அவனுடைய சுயதேவைக்காக உன்னை துன்பப்படுத்துவான். அவன் ஒரு மால் அங்கே கட்டணுன்றதுக்காக உன்னை கொண்டு போய் சென்னைக்கு தாண்டி ஒரு கேளம்பாக்கத்தில் போய் பஸ் ஏறிக்கேண்டுவான். அங்கே போனால் பஸ் இருக்காது. இந்த மாதிரி உன்னை கொடுமைப்படுத்துவதற்கென்று நீ அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிற. நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஈசன் என்ன செய்கிறாரு? இந்த முட்டா பயலுக அப்படி தேர்ந்தெடுத்துட்டாங்க விடு, நீயாவது நல்ல விஷயத்தை மகிழ்ச்சியான விஷயத்தை சொல்லுன்றதுனால நான் உங்களுக்கு அதை சொல்லிக்கிட்டே இருக்கேன், விடாமல் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் இந்த விக்கல் என்பது வரலாம், நீர் குறைபாட்டினால வரும், நீர் சத்து தொண்டையில் குறையாக இருக்குன்னா வரும், காரம் எச்சாயிருச்சுன்னா வரும். அது ஒரு பெரிய குற்றம் அல்ல. ஆனால் விக்கலே ஒரு நோயாக இருக்கக்கூடாது. பல பேருக்கு அந்த விக்கல் ஒரு நோயாக மாறுறது உண்டு. எப்படி அந்த விக்கலை சரி செய்வது என்ற ரகசியத்தை தான் இன்று உங்களுக்கு சித்தர் பெருமான் அழகாக விளக்க இருக்கிறார். முதலில் கேட்டு குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள்.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் கனிவோடு மீண்டும் உங்களை எல்லாம் கவனகர் கர்ஜனையிலே சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை நல்கி வரும் கவனகர் ஐயாவிற்கு முதல் கண் வணக்கம். இன்றைய காணொளி பதிவிலே நாம் காண இருப்பது விக்கல். விக்கல் ஒரு பெரிய பிரச்சனைங்க.
சில பேருக்கு விக்கல் வந்த உடனே மட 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 மடன்னு தண்ணி குடிப்பாங்க, அப்பவும் அடங்காது. சில பேருக்கு நீண்ட நேரம், அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் விக்கல் தொடர்ந்து வரும். அதையும் தாண்டி சில பேர்த்துக்கு ஒரு நாள் முழுவதும் தொடர்ந்து விக்கல். மருத்துவமனை கொண்டு போய் ட்ரிப்பை போடுவாங்க, கொஞ்ச நேரம் சரியாகும், ஒருக்கா வீட்டுக்கு வந்துடுவாங்க, மீண்டும் தொடர் விக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த விக்கல் வர்றதுக்கு முதல்ல என்ன காரணம்? ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுறோம். இந்த லங்ஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டயஃபார்ம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது நம்ம காற்றை எடுக்கிற போது இப்படி விரியும், விடுற போது இப்படி விரியும், குவியும் விரியும், குவியும் விரியும். காற்றை உள்ளே எடுத்துட்டோம்னா வெளிவிடும்போது இப்படி வரும். இதில் ஏற்படுற மாற்றம் தான் விக்கல். ஏன் இதில் இந்த மாற்றம் வர்றதுக்கு என்ன காரணம்னா, கார்பன் டை ஆக்சைடு ரத்தத்தில் இருக்கும், ஆக்சிஜன் இருக்கும். கார்பன் டை ஆக்சைடினுடைய அளவு குறைய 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 இந்த விக்கல் ரொம்ப நேரத்துக்கு வந்துடும். ரத்தத்தில் கார்பன் டை ஆக்சைடும் இருக்கிறது, அதனுடைய அளவு குறைஞ்சி போயிடுச்சுன்னா இந்த டயஃபார்ம் சுருங்கி விரியறதுல ஒரு சிக்கல் வந்துடும். அப்புறம் நமக்கு ஏர் பபிள்ஸ் அப்படி கீழேருந்து வந்துக்கிட்டே இருக்கும், விக்கலாக இருக்கும். இது வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம நேர நேரத்துக்கு சாப்பிட மாட்டோம், பட்டினி கிடப்போம். இந்த நாளமில்லா சுரப்பிகள், நம்ம எஜமானர் வேலையில் இருக்கிறார், கொஞ்ச நேரம் கழித்து சுரக்கலான்னு சுரக்காது, உள்ள ஒன்றும் இல்லையா அரைச்சிரும், அசிடிட்டி உருவாகும், காற்று குமிழிகள் அப்படியே வந்துடும், கேஸ்ட்ரிக் அல்சராக மாறிடும். எங்கே தொட்டாலும் ஆவ் ஆவ்னு ஏப்பம் வர ஆரம்பிச்சிடும். இதே காற்று குமிழிகள் சில பேர்த்துக்கு அது நாளடைவில் ஒட்டுமொத்தமாக மாறி தொடர் விக்கலாக வரும். சூடான ஒரு பொருளை சாப்பிட்டால் இந்த விக்கல் வரும். அல்லது ரொம்ப குளிர்பதன பெட்டியில் வச்சுட்டு ஐஸ்கிரீம், கூல் ட்ரிங்க்ஸ் அல்லது ஃப்ரூட் ஜூஸ், இயற்கையாக இந்த உடம்புல ஒரு உஷ்ணம் இருக்குது, அதை வந்து நம்ம மாத்துறோம். ஒன்றா சூடாக குடிக்கிறோம், அல்லது ஐஸில் மாற்றி குடிக்கிறோம், அல்லது மாற்றி மாற்றி சாப்பிட்றோம். இந்த காரணங்கள் ஒன்றும் இல்லைங்க. சூப்பு குடிங்க, பயங்கர காரமாக இருக்கும். காரமான பொருள்களை எடுத்துக்கொண்டாலும் விக்கல் வரும்.
சூட்டோட காரமாக எடுத்தால் கண்டிப்பாக விக்கல் வரும். நல்ல சுவை மிகுந்த சூப்பு, காரம் சூடு அதிகமாக இருக்குது, நீங்கள் குடிச்சு பாருங்கள். இந்த சுருங்கி விரியக்கூடிய அந்த லங்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டயஃபார்ம்னு சொல்லக்கூடிய அந்த படலம் என்ன செய்யும்னா ஒரு தடுமாற்றத்துக்கு வந்துடும். அதனால தான் அந்த தடுமாற்றம் வர்ற போதே நம்ம விக்கலை சந்திக்கிறோம். இது சாதாரண விக்கலுங்க. இந்த விக்கலுக்கும் என்ன பண்ணணும்னா, தண்ணீரை எடுத்து எல்லாருமே மடமடன்னு குடிப்பாங்க. தண்ணி குடித்தா நின்று போயிடும், எல்லாத்துக்கும் தெரிஞ்சுது. ஆனால் நான் இப்போ எப்படி தண்ணீர் குடித்தேனோ அதுபோல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அந்த காற்று குமிழி வரக்கூடிய நேரத்தை அறிந்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள ட்ராப் பை ட்ராப்பாக விட்டோம்னா அந்த காற்று குமிழிகள் மேலே எழும்பி வர இந்த தண்ணீர் சென்று அழுத்தி விடும். அப்படியே ஒரு ஐந்து முறை ஆறு முறை குடிச்சிக்கலாம், அல்லது ஒரு பத்து முறை குடிக்கிறதுக்குள்ள அது காற்று குமிழிகள் அப்படியே மறைஞ்சிரும். நம்ம மறுக்காவும் தொடர்ந்து வருதுன்னு சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னம்னா, எடுத்து அப்படி வாயில் போட்டு அப்படியே அந்த சுவைத்து கொண்டே அந்த சாறை உள்ளே அனுப்புனாலும் விக்கல் நின்று போயிடுங்க. கருப்பட்டி எடுத்து மென்று அந்த சாறை சாப்பிட்டாலும் நின்று போயிடும். கரும்பு சக்கரை போட்டாலும் நின்று போயிடும். பனங்கள் கண்டை எடுத்து அந்த சாறை குடித்தாலும் நின்று போயிடும். இரண்டு நாள் மூன்று நாள் இந்த மாதிரி விக்கல் வர்ற போது நாம் என்ன பண்ணலாம், ரொம்பவே முடியல யாருக்காவது காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலாம்னா, சோடா உப்பு இருக்குது, இட்லி மாவுக்கு போடுவாங்க. அந்த உப்பை என்ன பண்ணணும், நாம் ஒரு டீஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் நன்றாக கொதிக்க வச்ச தண்ணியில் கலந்து அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி குடிச்சிட்டோம்னா விக்கல் உடனே நின்று போயிருங்க. இந்த நாடி இருக்குது பாருங்க, இந்த நாடியை பாருங்க, இந்த இந்த இடத்துல கையை வச்சுட்டு தண்ணீரை மெதுவாக பருகினாலும், இப்படி கையை வச்சுட்டு இப்படி மெதுவாக குடித்தோம்னாலும் இந்த நாடி அழுத்த அழுத்தவே அங்கே உள்ள அந்த நாடி துடிப்பிலிருந்து தான் அந்த ஏர் பபிள்ஸ் வரும், அதுவும் நின்று போகுங்க. இப்படி பல வழிகள் இருக்கிறது. இதை நீங்கள் எதுவுமே இல்லையா, நாங்கள் நாட்டு சர்க்கரையிலையும் மல்லி ஒன்று போட்டு வச்சு, மல்லி, நாட்டு சர்க்கரை, அன்னாச்சி பூ இவற்றில் ஒரு பொடி த பண்ணி வச்சுருப்போம். அதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை பருகினாலும் விக்கல் நின்று போயிடும். நாட்டு சர்க்கரையிலையும் பண்ணி வச்சுருப்பாங்க, சீனி சர்க்கரையிலையும் பண்ணி வச்சுருப்பாங்க. ரெண்டு ப்ராடக்ட் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எது பிடிச்சதோ அதை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திட்டோம்னா விக்கல் நின்று போயிடும். தொடர் விக்கல் இருக்கக்கூடியவர்கள் மற்றவர்களுக்கு இந்த உபதேசத்தை கேட்டு அவர்களுக்கும் சொல்லுங்கள்.
தொடர் விக்கல் உடனடியாக நின்று போய்விடும். அல்லது அஜீரணமாய் ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்கிறவங்களும் இந்த ப்ராடக்டை KAVANAGAR KARJANAI டாட் காமில் போய் நீங்கள் விக்கல் நீக்கி நிவாரணி அப்படிங்கிற ஒரு ப்ராடக்டை கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. எல்லாம் வீட்டில் இருக்கிற பொருள் தான், செய்வதற்கு நீங்களே தயார் பண்ணிக்கலாம். இதை அந்த காம்பினேஷன் அளவு தெரியாதவங்க நீங்கள் KAVANAGAR KARJANAI டாட் காமில் உள்ளே போய் கேட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். ஆக விக்கல் எடுத்தாலும் அல்லது காலதாமதமாக சாப்பிட்டாலும் சூடான பொருள்களை அல்லது குளிர்ந்த பொருள்களை அல்லது காரமான பொருள்களை எல்லாம் கலந்து எடுத்துக்கிட்டாலும் வரக்கூடிய விக்கலையும் தொடர் விக்கலையும் நாள்பட்ட விக்கலையும் தீர்ப்பதற்கு இந்த ப்ராடக்டை வாங்கி பயன்படுத்தி வெற்றி வாழ்வு வாழ்வீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க.
அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, பெருமானார் சொல்ல எப்படி அந்த விக்கலை நீக்குவதற்கு நீங்கள் நாட்டு சர்க்கரையை அல்லது கருப்பட்டியை பனங்கள் கண்ட வாயில் போட்டு எப்படி அதை நீக்கிக்கலாம், அப்புறம் என்னென்ன காரணங்கள்னால அந்த விக்கல் வருது, அதை எவ்வாறு தவிர்ப்பது போன்ற விஷயங்களெல்லாம் சொல்லி இந்த விக்கல் நீக்கும் நிவாரணி என்ற அந்த மருந்து நீங்கள் தயார் பண்ண முடியலன்னா நம்மளே அவரே தயார் பண்ணி கொடுத்துருக்காரு, அதை பயன்படுத்தி இந்த விக்கல் என்பது ஒரு நோயாக இருந்தால் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். இந்த விக்கல் என்பது கடைசியாக விக்கல் வந்து தான் இந்த விதிவழி வாழ்வோரெல்லாம் சாவாங்க. இந்த மரணமடைபவர்களை மூணு வகையாக பிரிச்சுக்க, விதிவழி வாழ்ந்து விதிவழி சா இறப்பவர்கள், மதிவழி வாழ்ந்து தன் வாழ்நாளை நீட்டித்து கொண்டு அவர்களே தன் இறப்பை தன் முடிவை நிறைவு செய்து கொள்பவர்கள் ரெண்டாவது மதிவழி வாழ்வு, இது ரெண்டாவது வகை. மூணாவது தான் பதிவழி வாழ்வு. நம்மளாக சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் தானாக எந்த யமனும் கிட்ட வர மாட்டான். அது மூணாவது. அதை பற்றி நிறையா சொல்லியிருக்கேன். அதனால் நாம் அனைவரும் பதிவழி வாழ்வு என்று அந்த கிளைமேக்ஸுக்கு வரணும். கடைசியை விக்கல் போட்டு தான் அந்த விதிவழி வாழ்வு வந்தவங்கெல்லாம் மண்டையை போடுவாங்க. அந்த விக்கல் முதலேருந்தே வராமல் பார்த்துக்கிறதுக்கு பெருமானுடைய அந்த முறைகளை பின்பற்றி நீங்கள் நலமாக வாழ வேண்டும். இறைவனுடன் இனிமையாக சிரித்துக்கொண்டே சிவானந்த சுரூபமாக சென்று சேர வேண்டும் என்ற நல்ல செய்தியுடன் நிறைவு செய்கிறேன். நாளை சந்திப்போம். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.